தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இன்று உயர்கல்வி, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை, பள்ளிக்கல்வித்துறை ஆகிய மானிய கோரிக்கைகள் மீது விவாதம் நடைபெற உள்ளது. கூடுதல் தகவல்களை தலைமை செய்தியாளர் சிவா வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவா, எதிர்க்கட்சியினர் இந்த கூட்டத்திற்கு ஆதரவு கொடுக்க தயாராக இருக்கிறார்களா அல்லது கடந்த 3 நாட்களைப் போலவே இந்த நாளையும் எதிர்க்க தயாராக இருக்கிறார்களா?
திவ்யா, தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இன்று உயர்கல்வி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய துறைகளினுடைய மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து துறை சார்ந்த அமைச்சர்கள் பதிலளிக்க இருக்கிறார்கள். இதற்காக தமிழ்நாடு சட்டப்பேரவை சரியாக 9:30 மணி அளவில் இன்னும் 2 நிமிடத்துல சட்டப்பேரவை கூட இருக்கிறது. குறிப்பாக இன்றைய சட்டப்பேரவை கூடியதும் வழக்கம் போல வினாக்கள் விடைகள் நேரத்திற்கு 1 மணி நேரம் வாய்ப்பு வழங்கப்படும். அந்த நேரத்துல அமைச்சர்கள் துரைமுருகன், கீதா ஜீவன், பெரியசாமி, அனிதா ராதாகிருஷ்ணன், மா சுப்பிரமணியன், TRB ராஜா உள்ளிட்ட அமைச்சர்கள் பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்கள் எழுப்பக்கூடிய அவருடைய துறை சார்ந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க இருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக நேரமில்லா நேரத்தில் பல்வேறு கட்சிகளை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் முக்கிய பிரச்சனைகள் குறித்து கேள்வி எழுப்ப திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக இன்றைய சட்டப்பேரவையை பொறுத்தவரை அதிமுகவினர் பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கிறது. ஏனென்றால் இன்று தமிழ்நாடு முழுவதும் அதிமுகவினர் கள்ளக்குறிச்சி மரணத்தை தடுக்க தவறிய திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கக்கூடிய சூழலில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி கள்ளக்குறிச்சியிலும், அதே போன்று அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளர் பலர் எம்எல்ஏக்களாக இருக்கிறார்கள். எனவே அவரவர்கள் அவரவர்கள் மாவட்டங்களில் தங்களுடைய கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்த இருக்கக்கூடிய சூழலில் இன்றைய கூட்டத்தில் இந்த விவாதத்தில் கலந்து கொள்வதற்கு மட்டும் 1-2 சட்டமன்ற உறுப்பினர்கள் அனுப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்களை தவிர மற்ற அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் அவரவர் மாவட்டங்களில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க இருக்கிறார்கள். எனவே சட்டப்பேரவையில் இந்த வினாக்கள் விடைகள் நேரம் முடிந்த பிறகு நேரமில்லா நேரத்தில் பல்வேறு முக்கியத்துவம் வாய்ந்த கவன ஈர்ப்பு தீர்மானங்களை காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், மதிமுக போன்ற பல்வேறு கட்சிகளை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எழுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே தெரிகிறது. அதனைத் தொடர்ந்துதான் இன்று காலை பள்ளிக்கல்வி, உயர்கல்வி மற்றும் வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை மீதான மானிய கோரிக்கை மீதான விவாதம் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த விவாதத்தில் பல்வேறு கட்சிகள் பேசுவார்கள். குறிப்பாக அரசு செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்ய தவறிய விஷயங்கள் போன்றவற்றை எல்லாம் சுட்டிக்காட்டி பேசுவதற்கு அவர்களுக்கான வாய்ப்பு வழங்கப்படும். இறுதியாக இந்த துறை சார்ந்த அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ், அதே போல பொன்முடி உள்ளிட்டோரெல்லாம் தொடர்ந்து பதிலளிப்பார்கள். இதுடன் இன்றைய காலை நிகழ்வு என்பது முடிவுறும். அதனைத் தொடர்ந்து பிற்பகல் நிகழ்வாக அமைச்சர் KKSSR ராமச்சந்திரனுடைய துறை சார்ந்த பல்வேறு துறைகளும் அதே போன்று பல்வேறு முக்கியத்துவம் வாய்ந்த துறைகள் பிற்பகலில் எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. எனவே இந்த காலை நிகழ்வு என்பது 9:30 மணி அளவில் தொடங்கி 2 மணி வரை நடைபெறும். இந்த நிகழ்வுல பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு துறை சார்ந்த அமைச்சர்கள் பதிலளிப்பார்கள். எனவே இந்த தினம் அதிமுக பங்கேற்காது என்பது குறிப்பிட்ட விஷயமாக பார்க்கப்படுகின்றது. திவ்யா.